என்னுடைய அன்பு தம்பி துரைமுருகன் அவர்கள் சாட்டை என்கிற வலையொலியை தொடங்கி தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். இன்றைக்கு அதற்கென்று ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. கடுமையான உழைப்பாளி, ஒரு எளிய பின்புலத்திலிருந்து சிறிய கிராமத்திலிருந்து வந்து இன்றைக்கு தன்னை உலகம் அறிய அடையாளப்படுத்தி இருப்பதற்கு காரணம் அவனுடைய கடுமையான உழைப்பு. மென்மேலும் உழைத்து வளர்ந்து பெரும்புகழ் ஈட்ட வேண்டும் என்று அன்போடு என் தம்பியை வாழ்த்துகிறேன். சாட்டை அநீதிக்கு எதிராக சுழற்றுவோம் என்று அவன் எழுதி வைத்திருப்பது போல அநீதிக்கு எதிராக எப்பவும் அது சாட்டை சுழலும்.
சாட்டை அரசியல் அறத்தோடு செய்திகளை மக்களுக்கு கொண்டு செல்வதற்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு செய்தி ஊடகம்தான் சாட்டை. இந்த சாட்டை ஊடகத்தினுடைய அலுவலக திறப்பு விழாவிற்கு கலந்து கொண்டு கலந்து கொண்டதற்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து அரசியலில் வந்து ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடக்கூடிய ஊடகங்கள் தான் இன்று தமிழ்நாட்டில் நிறைய இருக்கின்றது.
ஆளுங்கட்சியினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை உடனுக்குடன் மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக இன்று சாட்டை துவக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக இந்த சாட்டை வந்து அறத்துடனும் உண்மை செய்திகளுடனும் தமிழக மக்களுக்கும் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் கொண்டு செல்லும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. இந்த சாட்டை நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லை எட்டும் என்ற நம்பிக்கையோடும் மனமாற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அநீதிக்கு எதிரான அரசீற்றத்துடன் சமரசமில்லாமல் தன் சாட்டையை சுழற்றக்கூடிய தம்பி சாட்டை துரைமுருகனின் வலையொலி பதிமூணு லட்சம் சந்தாதாரர்கள் கொண்டு தமிழகத்தின் முன்னணி வலையொலியாக திகழ்கிறது. தனது அடுத்த முயற்சியாக சாட்டை திரை என்ற புதிய வலையொலியை தம்பி saattai duraimurugan தொடங்கியிருக்கிறார். இதுவும் பல லட்சக்கணக்கான சந்தாதாரர்களை கொண்டு தமிழ் திரை உலகின் முன்னணி வலையொலியாக இது வளர வாழ்த்துகிறேன்.
அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் பேச மறுத்தவைகளை எடுத்துரைத்து உண்மையின் முகமாய் அநீதிக்கு எதிரான அறச்சீற்றமாய் திகழும் சாட்டை வலையொலி மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இத்தோடு பரிணாம வளர்ச்சியாக தொடங்கப்பட்டிருக்கிற திரைத்துறை சார்ந்த செய்திகளை கொண்டு வரக்கூடிய சாட்டை திரை வலையொலியும் மென்மேலும் வளர உச்சம் தொட என் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
தமிழ் தேசியத்தினுடைய முதன்மை வலையொலியான saattai வலையொலியினுடைய அலுவலகம் இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களாலும் ஐயா நல்லக்கண்ணன் அவர்களாலும் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை திரும்பி பார்க்கணும்னு நினைக்கிறேன். அண்ணன் துரைமுருகன் அவர்கள் திரு அந்த சென்னையினுடைய புழல் சிறையில் இருந்தப்ப நான் வந்து சந்திக்க போயிருந்தேன். அப்படி சந்திக்க போகும்போது அண்ணன் வந்து தன்னுடைய கனவாக என்கிட்ட வந்து சொன்னது, தம்பி வெளியே வந்ததுக்கு பிறகாக சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரசியல் அலுவலகம் நம்ம வந்து போடணும் சாட்டைக்குன்னு சொல்லிட்டு, அது ரொம்ப கனவாக இருக்குடா தம்பின்னு சொன்னார். இன்றைக்கு அவர் சிறையிலேருந்து வந்து அதை வந்து நிறைவேற்றிட்டாரு. தன்னுடைய வார்த்தையை வந்து இன்றைக்கு வந்து மெய்ப்பிச்சு காமிச்சிருக்காரு அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடியுது. உண்மையிலே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மென்மேலும் இந்த சாட்டையினுடைய வலையொலி புதிதாக ஒரு வலையொலியை ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்றாங்க. சாட்டை திரை என்கிற சினிமா தொடர்பான அந்த உரையாடலை நிகழ்த்தக்கூடிய அந்த வலையொலி சாட்டையை போன்றே அதுவும் மென்மேலும் பல லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்களை ஈர்த்து திரைத்துறையிலையும் நம்பர் ஒன் சேனலாக அதுவும் வருவதற்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
திருச்சி துரைமுருகன் என்று அனைவராலும் அறியப்பட்டு அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டில் சாட்டை என்கிற வலையொலியை தொடங்கி தொடர்ந்து தமிழ் தேசிய பாதையில் தமிழ் தேசிய அரசியலை மிகவும் சிறப்பாக மேன்மையாக ஒரு வலையொலியாக உருவாக்கி இன்று தமிழ் தேசிய தளத்தில் முதன்மை வலையொலியாக திகழும் அந்த வலையொலியின் பெயரையே தன்னுடைய அடைப்பெயராகவும் கொண்டிருக்கும் saattai duraimurugan அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். புதிய அலுவலகத்தை சென்னையில் திறந்திருக்கிறார். கூடவே சாட்டை திரை என்கிற ஒரு திரை வலையொலியையும் திறந்திருக்கிறார். திரைப்படம் சார்ந்த செய்திகளை அதில் காணலாம். மென்மேலும் அதாவது பதிமூணு கோடி தமிழர்களுக்கு ஒரு விழுக்காடு தமிழர்கள் இவருடைய பின்தொடர்பாளர்களாக இருக்கிறார்கள். பதினை பதிமூணு லட்சம் பேர். இன்னும் சாட்டை திரையிலும் பல லட்சம் பல கோடி பின்தொடர்பாளர்களை கொண்டு இன்னும் மென்மேலும் வளர சாட்டை துரைமுருகனுக்கும் சாட்டை வலையொலிக்கும் எனது வாழ்த்துக்கள்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.